என் தங்கமே, இன்று உன் வராகியானவள் இந்த பஞ்சமி நாளில் உனக்கான ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த மூன்று பேரினுடைய சூழ்ச்சியை முறியடித்துவிட்டு உன் முன்னால் வெற்றி களிப்பில் உன் தாயானவள் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இது எப்படி சாத்தியம்? நம்மை அழிக்க கூட நினைப்பார்களா என்று நீ யோசிக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை உன்னிடத்தில் தெளிவாக எடுத்துச் சொல்ல உன் அம்மா உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் இன்னமும் உனக்கு புரியவில்லை என்றுதானே அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையின் பயணம் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ இன்னமும் அறியவில்லை என்றுதான் அர்த்தம். இப்படியே இதை விட்டுவிட முடியாது. உன் வாழ்க்கையை நான் இப்படியே விட்டுவிட்டேனானால் இனியும் உனக்கு ஆபத்தை விளைவிக்க பலர் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல உண்மைகளை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். உனக்கு நல்லது நினைத்தது யார், உன்னை அழிக்க நினைத்தது யார் என்று கூட தெரியாமல் என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இத்தனை காலமும் நீ அனுபவித்த உன்னுடைய ஒவ்வொரு துன்பங்களுக்கும் காரணமாக இருந்தவர்கள் உன் முன்னால் வந்து நிற்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் என்னவெல்லாம் நினைத்திருந்தார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் இவர்கள் எளிதாக செய்ய நினைத்தார்கள் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிப்பது இவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கிறது என்றால் ஒரு நாளும் இதற்கு தெய்வம் அனுமதிக்காது. மற்றவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்த இவர்களுக்கு தெய்வம் கட்டாயமாக ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து விடத்தான் செய்யும். ஆனாலும் முதலில் இவர்களின் எண்ணங்களை பொய்யாக்க வேண்டும். முதலில் இவர்கள் செய்ய நினைத்த விஷயங்களை உண்மை இல்லை என்று வெளிக்காட்ட வேண்டும். இவர்கள் நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் நடக்காது என்பதனை தெளிவுபடுத்த வேண்டும். அதற்கு தெய்வம் என்ன செய்ய வேண்டுமோ அதை இந்த வராகியானவள் நான் இந்த பஞ்சமியில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல செய்தியாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக அவர்களினுடைய எண்ணங்களை முறியடித்து விட்ட பிறகுதான் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன்.
எதையுமே செய்து முடித்துவிட்டு உன்னிடத்தில் சொல்பவள் இந்த வராகி. அதைத்தான் இன்றும் உன் அம்மா உன் முன்னால் செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷத்தையும் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீ ஒவ்வொரு முறை சிரிக்கும் பொழுதும் இவர்களின் வயிறு எரிகின்றது. உனக்கே வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் என்று வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் எப்பொழுது நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், எப்பொழுது நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று நீயும் எண்ணிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கே சந்தோஷம் எப்பொழுதாவது தான் வருகின்றது. அப்பொழுதுமே அதை பார்த்து இவர்கள் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்களை நாம் உடனடியாக கவனிக்க வேண்டும் அல்லவா? மற்றவர்கள் நன்றாக இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய கவலை மட்டும்தானே இருந்திருக்க வேண்டும். ஆனால் மற்றவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, இவர்கள் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்களா, இவர்கள் நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதித்து விடுவார்களா, இவர்கள் முன்னேறி விடுவார்களா என்று சொல்லி எப்பொழுதும் உன் மீது கவனம் இருந்ததனால் இவர்கள் மூன்று பேர் ஒரே கருத்தோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று ஒன்றாக சேர்ந்து விட்டார்கள். என் பிள்ளையே, இவர்கள் ஒன்றாக சேர்ந்தது மட்டுமல்ல, இவர்களின் எண்ணங்கள் எதுவுமே நல்ல விஷயங்களாக இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்பதிலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து விட வேண்டும் என்பதிலும் மட்டும்தான் இவர்களின் முழுமையான நேரமும் செலவழித்து கொண்டிருந்தார்கள். எப்படியாவது உன் வாழ்க்கையை அழிக்க இவர்கள் நினைத்து இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, கடவுளிடம் தீவிரமாக வேண்டுவது, தெய்வத்திற்கு அதை தருகிறேன், இதை தருகிறேன், இவர்கள் மட்டும் இந்த கஷ்டத்தை அனுபவித்து விட்டால் போதும் என்று சொல்லி வேண்டுகின்றார்கள். இவர்களினுடைய இந்த வார்த்தைகளை எல்லாம் தெய்வம் செவி கொடுத்து கேட்கும் என்று இவர்கள் நினைத்திருந்தார்கள். உண்மையில் நான் செவி கொடுத்து கேட்டுவிட்டேன். என் பிள்ளைக்கு இத்தனை துன்பங்களை கொடுக்க நினைக்கின்ற இவர்களை இதற்கு மேலும் விட்டு வைத்து விட்டோம் என்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக துன்பங்கள் அதிகமாகிவிடும் என்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்த இந்த விஷயங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்க, அவர்களின் சூழ்ச்சியை முறியடிக்க நான் புறப்பட்டு வந்தேன்.
என் பிள்ளையே, அதற்கான சரியான நேரமும் இதுதான் என்று எனக்கு தோன்றியது. ஏனென்றால் இத்தனை நாளும் உன்னை கஷ்டப்படுத்தியதற்காக அவர்கள் வருந்தவில்லை. ஆனால் இனிமேல் எதற்காக உன்னை சீண்டினோம் என்று நினைத்து நினைத்து இவர்கள் வேதனைப்பட வேண்டும். அந்த அளவிற்கு இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உச்சபட்ச கஷ்டத்தை நான் கொடுத்துவிட நினைத்தேன். அப்படி அவர்கள் வாழ்க்கையில் நான் கொடுத்த விஷயம்தான் இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற இந்த நிலை. என் பிள்ளையை, உனக்கு வாழ்க்கையில் இவர்கள் செய்ய நினைத்த சூழ்ச்சிகளை நான் அவர்களுக்கே திரும்ப அனுப்பி இருக்கின்றேன். இனி ஒரு பொழுதும் உன் பக்கம் இவர்கள் திரும்பி வந்துவிடக்கூடாது. அவர்கள் செய்ய நினைத்த விஷயத்தை நினைத்து நினைத்து மனம் வருந்துவார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் நல்ல நிலைக்கு வரக்கூடாது என்று நினைத்தார்கள். கல்வி அறிவு இருக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். எதிலுமே இவர்கள் முன்னேறி வரக்கூடாது என்று எண்ணினார்கள். ஆனால் இப்பொழுது தெய்வம் நினைத்திருப்பது என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒரு பிள்ளை கல்வி கேள்விகளில் சிறந்து மிக பெரிய அளவில் சாதனைகளை படைக்கப் போகிறது. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இவையெல்லாம் திரும்ப நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, அதற்காக அம்மா அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளை பழி வாங்கி விட்டாளோ என்று நினைக்காதே. இவர்களினுடைய எண்ணங்களுக்கு அவர்கள் ஏற்றவர்களாக இருக்கின்றார்கள். என்னதான் நாமே அவர்களை படிக்க வைத்தாலும் படிப்பதற்குரிய சூழ்நிலைகள் அவர்கள் மனதில் இல்லை. அவர்கள் தீயவர்களாக இருப்பதனால்தான் இவர்கள் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை இந்த நிலைக்கு கொண்டு வர முயற்சிகள் செய்திருக்கிறார்கள். அதனால் என் பிள்ளையே, முதலில் இந்த மூன்று பேரும் உடன் பிறந்தவர்கள் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களும் ஒரு நல்லது நடந்து விட்டால் ஆ என்று வாயை பிளந்து கொண்டு பார்ப்பதுமாகத்தான் இவர்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா சொல்வது இந்த நாளில் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, இதிலிருந்து நீ என்ன தெரிந்து கொண்டாய்? உனக்கு வாழ்க்கையில் எந்த சூழ்ச்சிகளும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அது இந்த வராகி என்னால் உனக்கு முறியடிக்கப்பட்டு விட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல தீர்வு கிடைத்து விட்டது. இந்த வராகி இன்று இரவு உன் இல்லத்தில் நடமாடுகின்ற நேரம் நிச்சயமாக இதுவெல்லாம் உண்மையில் நடந்தது என்பதனை யார் மூலமாவது நீ தெரிந்து கொள்வாய்.
உனக்கென்று இருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை தெளிவாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு எது கிடைத்தாலும் சரி, அதை வைத்துக்கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதும் உறுதி செய்வது உண்மை என்றால், இன்று இந்த வராகி உனக்கு கொடுத்த இத்தனை செய்தியும் உன் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு தேவையானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தீய வழிக்கு அழைத்துச் செல்ல முயற்சி செய்தவர்கள் எல்லாம் தீய வழியில் சென்று தெய்வத்திடம் தண்டனையை பெறுவார்கள். எக்காரணம் கொண்டும் நல்வழியிலிருந்து தவறாத என் பிள்ளை நீ நிச்சயமாக இந்த வராகியின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருப்பாய் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.